அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் ஒன்பதாம் தேதி சக்தி வாய்ந்த ஐப்பசி பஞ்சமி. இலை கிடைச்சது அப்படின்னா விட்டுடாதீங்க. கடைசி வரையிலும் உங்க காலம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கடனே இருக்காது. நமது கமெண்ட் செக்ஷன்ல ஓம் வராகி தாயே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போகலாம். ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாசத்தில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பஞ்சமியாக இருக்கு. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி எப்ப முடியுது, எப்ப பஞ்சமி ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு காலையில பத்து இருபத்தி அஞ்சு வரையிலும் சதுர்த்தி இருக்கு. அதற்கு பிறகு பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. உங்களுக்கு அடுத்த நாள் வந்து பத்தாம் தேதி வரையுமே பஞ்சமி திதி இருக்கு. அடுத்த நாள் பத்தாம் தேதி காலையில எட்டு முப்பது மணி வரையிலும் பஞ்சமி திதி, அதற்கு பிறகு சஷ்டி திதி ஆரம்பிக்குது. இப்ப அன்றைய தினம் ராகு காலம் எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் வந்து இருக்கு. யமகண்டம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இருக்கு. குளிகை மூணு மணியிலிருந்து நாலரை மணி வரைக்கும் இருக்கு. சரிங்க, இன்றைய நாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொன்னேன் இல்லையாங்க. ஸோ ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி எதனால மிகவும் சக்தி வாய்ந்த நாள், எதனால இந்த பரிகாரத்தை நம்ம இன்றைய தினம் வந்து தவற விடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேத்திரம் ஜீவன் அப்படின்னு சொல்லக்கூடியது அது வந்து பரிகாரங்களுக்கு மிகவும் உகந்தது. இந்த நேத்திரம் அப்படிங்கிறது ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு இருக்கு. ஜீவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இந்த நேத்திரம் அப்படிங்கிறது ஒரு சில நாட்களில் ஒரு கண் குருட்டு அப்படின்னு இருக்கும். ஜீவன் வந்து அரை வாழ்க்கைன்னு இருக்கும். இந்த நேத்திரம் அப்படிங்கிறது இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு வரக்கூடிய நாளும், ஜீவன்கிறது முழு வாழ்க்கைன்னு வரக்கூடிய நாளையும் இந்த பரிகாரங்களை செய்யும்போது அதனுடைய சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஏன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையில தான் நம்ம இந்த கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரி தீய சக்திகளை விரட்டுவதற்கு இந்த வாராகி தாயை நினைத்து, அதாவது தீய சக்திகள்னா இந்த மாதிரி ஏவல், பில்லி, சூனியம் மட்டும் இல்லைங்க, நமக்கு அடுத்தவர்களாக வரக்கூடிய பொறாமையினால, கண் திருஷ்டினால வரக்கூடிய பாதிப்புகள் அதுல இருந்து போவதற்கும் எதிரிகள், சூழ்ச்சிகள், அதாவது வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா இப்ப சொந்தக்காரவங்களே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர் தான். நமக்கு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இவன் எப்படிடா வளர்ச்சி ஆகிறான், இவன் மட்டும் எப்படி இவ்வளவு நல்லா இருக்கான்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவர்களுடைய சூழ்ச்சி, அவர்களுடைய எதிர்மறை எண்ணங்கள், அவங்களோட கண் பார்வையினால் வரக்கூடிய கஷ்டங்கள், கண் திருஷ்டினால வரக்கூடிய பாதிப்புகள், இதுல இருந்து மீள்வதற்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இன்றைய தினம் பஞ்சமி திதியாகவும் இருப்பதனால நாம் வாராகி அம்மனை நினைச்சு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க.
சரிங்க, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த இலை வந்து எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய இலை தான் கற்பூரவள்ளி இலை. இது வந்து தனவஷ்ய மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. சில மூலிகைகள் நம்ம நம்ம எல்லாம் பார்த்தாலும் அது இருக்கக்கூடிய இடம் ஃபுல்லாக ஒரு நறுமணம் வீசும். அந்த மூலிகை எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் உடையது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்தி, இது எல்லாம் போக்கக்கூடிய சக்தி அந்த இலைகளுக்கு எல்லாம் இருக்கு. ஆனால் எந்த மூலிகையை நீங்கள் பறித்தாலும் அந்த மூலிகையை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே பறிக்கக்கூடாது. சூரியன் மறையதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மூலிகையும் நம்ம பறித்து வச்சுக்கணும். இந்த பஞ்சமி திதி செய்ய போறீங்க அப்படின்னா முதல் நாளே நீங்கள் இந்த மூலிகையை வந்து பறித்து வச்சுக்கோங்க. இந்த மூலிகையை பறிக்கும்போது நம்ம வந்து எப்பவுமே மூலிகையிட்ட மனதார வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு, என்னுடைய தேவைக்காக உன்னை பறிக்கிறேன், என்னை மன்னிச்சிடு, சர்வதோஷம் நசி நசி அப்படின்னு தான் மூலிகையெல்லாம் நம்ம பறிக்கணும். தீட்டு காலத்துல மூலிகையெல்லாம் தொடக்கூடாது. அதிலும் இந்த மாதிரி மூலிகை கண்டிப்பா தொடவே கூடாது. சில பேர் நினைப்பாங்க, இந்த இலையை பறிச்சு இப்ப நம்ம செஞ்சுட்டா உடனே நமக்கு கடன் சுமை போயிடுமா, வீட்டுல கஷ்டம் போயிடுமா அப்படின்னு நினைப்பாங்க. சாதாரணமா இருக்கக்கூடிய செடிகள் கிட்ட பேசினாவே அந்த செடிகளுக்கு கேட்கும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி மூலிகை செடிகளை நம்ம வந்து தொட்டு அதனிடம் நம்ம நம்மளுடைய வேண்டுதலை சொல்லும்போது நம்முடைய வேண்டுதல் பலிக்கும், மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம் வந்து சில தாவரங்கள் மூலமாக, அதாவது மூலிகைகள் மூலமாக நமக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கும் அப்படின்னு சித்தர்களும் முனிவர்களும் சொல்லி இருக்காங்க. இந்த பஞ்சமியில பல பஞ்சமி இருக்கு. கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, தனிஷ்டா பஞ்சமின்னு இதுவும் மாதம் மாதம் ரெண்டு பஞ்சமி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமின்னு. இந்த வளர்பிறை பஞ்சமியில திருமண தடை இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி செய்வதற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வீடு மனை வாங்குவதற்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்காக செய்யலாம். பொதுவா பஞ்சமி திதியில நீங்க எந்த வேண்டுதல் எதுக்கு வச்சீங்கனாலுமே அது பலிக்கும். இருந்தாலுமே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இதை சொல்லலாம். பஞ்சமி அப்படின்னாலே அஞ்சு அப்படிங்கிற எண்ணை குறிக்கக்கூடியது. குபேரனுக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படிங்கிற எண் வந்து மிகவும் உகந்தது. சரி, பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்துல கண்டிப்பா செய்யாதீங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்வதுதான் சிறப்பு. நீங்க வந்து அந்த நேரத்துல நாம செய்ய முடியல, எனக்கு வெளியில போற வேலை இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த ராகு காலம், யமகண்டம் தவிர எந்த நேரத்துல வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை நாம் செய்வதற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை இருந்தா போதும். சில பேர் வந்து பஞ்சமி திதி அதனால அஞ்சு கற்பூரவள்ளி இலை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. தேவையில்லைங்க, ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை இருந்தா போதும். ஆனா ஐந்து கிராம்பு அவசியம் வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்து பச்சை கற்பூரம், இதுவும் வந்து ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்து இதனுடன் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரங்கள்ல அவ்வளவு முக்கியமானதாக சொல்லப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை போக்கி நேர்மறை சக்தியை வீட்டில் பெருக செய்வது அப்படின்னா இந்த வெண்கடுகுக்கு நிகர் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த வெண்கடுகு இதுவும் எண்ணி ஐந்து வெண்கடுகு இருந்தால் போதும். இப்போ என்ன செய்யணும்னா ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கு கொஞ்சம் பெருசாக வந்து இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் அந்த கற்பூரவள்ளி இலையை வச்சுக்கோங்க. அதன் மேலே அஞ்சு கிராம்பு, அது கூட அஞ்சு பச்சை கற்பூரம், இதனோட அஞ்சு வெண்கடுகு இதை வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இதன் மேலே இரண்டு சூடத்தை வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு சில வீடுகளில் ரொம்ப கொஞ்சமாக வந்து சின்னதாக இருக்கும். அப்படின்னா அதனுடன் சாதா கற்பூரத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து பூஜை அறையில் வைங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த தீபத்தை வந்து ஏற்றி வாராகி அம்மன் சிலையோ படமோ இருக்குது அப்படின்னா அதுக்கு காட்டுங்க. எங்கள் வீட்டில் வாராகி அம்மன் சிலை இல்லை அப்படின்னாலும் சரி, உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு இந்த தீபத்தை காட்டிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி வேண்டிக்கோங்க. இப்போ இதை வந்து வீட்டோட நடு ஹாலில் கொண்டு வந்து வைங்க. வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எல்லாருமே உட்காந்து அதை சுற்றி அந்த தீபத்தை பார்க்கலாம். பார்த்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை சொல்லி வேண்டிக்கோங்க. இதுல இருந்து வரக்கூடிய நறுமணமானது உடம்புக்கு மட்டும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பதில்லை. இந்த வாசமானது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை தரும். எல்லாருமே பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இது சாம்பல் ஆயிடும். பார்த்தீங்கன்னா அந்த சாம்பலை வந்து கால்படாத இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல செடிக்கு அடியில போட்டுடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.